வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவபெருமான் முருகப்பெருமானை சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு அனுப்பி வைக்கிறார். உத்தரவு தந்துட்டார் சாமி. ஏன்னா முருகரா செய்திட முடியாது, சாமியுடைய உத்தரவு வரணும். அதற்காகத்தான் இத்தனை காலங்கள் இவங்கெல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. தேவர்கள் உட்பட முருகன் உட்பட எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க, இது எப்போ நிகழப்போகுதுன்னு. இப்போ அமைப்பு சரியா இருந்தது. சிவபெருமான் வந்து முருகப்பெருமானுக்கு உத்தரவு கொடுத்துட்டார். ஏன்பா நீ போய் இதை மாதிரி இதெல்லாம் செய்துட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டார். உத்தரவிட்ட பின்பு என்ன செய்கிறார்னா, சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு பல ஆயுதங்களை தருகிறார். போய் இதான் பெரிய வேலை செய்யணும், சாதாரணமாக இல்லை. அப்படியேற்பட்ட அவுணன் திருமால் வந்து உலக எல்லா உயிர்களையும் ரட்சிக்கக்கூடியவரால் எதுவும் செய்ய முடியல. அப்போ சூரனுடைய நிலை எந்த மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட சூரனை நம்ம வந்து பையனை அனுப்புகிறோம், அதற்கான வல்லமை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, முருகருக்கு 12 கரங்கள், 12 கை. இந்த 12 கைகளுக்கும் ஒரு ஆயுதம் தரணும்னு சாமி நினைக்கிறார். சாமி என்ன பண்றார், ஒரு நிமிஷம் அப்படி மனசுல நினைக்கிறார். ஏகதேச ருத்ரர்கள் வந்து நிற்கிறார்கள். 11 ருத்ரர்கள் வந்து நிற்கிறார்கள். ருத்ரன் என்றால் என்னன்னா, சிவபெருமான் மாதிரியே ஜடாமுடி கொண்டவர்கள், அவர் மாதிரியே முகம் இருக்கும், அதை மாதிரியே நெற்றிக்கண் இருக்கும். 11 பேர்கள் ஏகதேச ருத்ரர்கள்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, சாரூப முக்தி அடைந்தவர்கள். முக்தியில 4 ரகம்: சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்று சொல்லக்கூடிய 4 முக்தி. அதில் சாரூபம் அப்படின்னா என்னன்னா, அந்த ஃபேஸ் கட் அப்படியே இருக்கும், அதை மாதிரியே ஜடாரூபம், அதை மாதிரியே தோற்றம், அதை மாதிரியே நெற்றிக்கண், அப்படி கொண்டவர்கள் தான் சாரூபம். சிவபெருமான்னா சிவபெருமான் மாதிரியே அந்த ரூபம் இருக்கும், அதனால தான் சாரூப முக்தின்னுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் 11 ருத்ரர்கள். அந்த 11 ருத்ரர்களையும் சிவபெருமான் அழைத்தார். அந்த 11 ருத்ரர்களையும் அழைத்து 11 ஆயுதங்களாக மாற்றினார். 11 ருத்ரர்களே, நீங்கள் என் மகனுக்கு 11 ஆயுதங்களாக மாறுக அப்படின்னார். 11 பேரும் 11 வகையான ஆயுதங்களாக மாறினார்கள். அதை வந்து சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு கொடுக்கிறார். அது என்ன 11 ஆயுதங்கள்னா, தோமரம், குடை, வாள், அங்குசம், குலிசம், மழு, வில், தண்டு, மணி, பகழி, தாமரை என்று சொல்லக்கூடிய 11 ஆயுதங்களாக ஏகதேச ருத்ரர்கள் மாறினார்கள். என்னதுன்னா, தோமரம், குடை, வாள், அங்குசம், குலிசம், மழு, வில், தண்டு, மணி, தாமரை, பகழி என்று சொல்லக்கூடிய 11 வகையான ஆயுதங்களும் முருகப்பெருமானுக்கு 11 கரங்கள்ல வந்து சேர்ந்தது.
முருகனுக்கு எத்தனை கை? 12. இப்போ 11 கையில் ஆயுதங்கள் வந்து ஒரு கை என்னன்னா அபயம். வருகின்ற அடியார்களுக்கு அபயம். சாமியுடைய முக்கியமான கரம் அபயகரம். இதிலிருந்து தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிறது. அருள் தொழிலிருந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கை அபயகரம். அந்த அபயக்கரம் ஒன்று. இதெல்லாம் சேர்த்து 12 கரங்கள் முருகப்பெருமானுக்கு இந்த 11 வகையான ஆயுதங்களை ஏகதேச ருத்ரர்கள் மூலமாக சிவபெருமான் ஒப்படைத்தார். மற்றும் முருகனுக்கு துணையாக 1,09,000 பேர் என்று சொல்லக்கூடிய 1,09,000 பேரை அழைத்தார். அழைத்து 9 நவ வீரர்கள், அவர்கள் உட்பட லட்சம் பேர்கள், 1,09,000 பேர்களை முருகனுக்கு துணையாக போய் நீங்க வந்து அவருக்கு உறுதுணையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அவங்க கிட்ட எடுத்துரைத்தார். லட்சம் பேர் கூட 9 பேர். அந்த 9 பேர்கள் தான் நவ வீரர்கள்னு சொன்னோம். அந்த நவ வீரர்களும் 1,09,000 பேர்களும் இவர் பக்கத்துல பக்கபலமா வந்து நின்னார்கள். அடுத்தது பார்த்தார் சிவபெருமான், இன்னும் அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், பூதகண தலைவர்களை அழைத்தார். 1008 பூதகண தலைவர்கள் வந்து நின்னார்கள். அக்னி நேத்திர, ருத்ர நேத்திர, சிவநேத்திர, காலகாலன் இப்படி சொல்லக்கூடிய 1008 பூதகண தலைவர்கள் வந்து நின்னார்கள். 1008 பூதகண தலைவர்கள் வந்த பின்னாடி 2000 வெள்ளம் பூதங்களை கூப்பிடு அப்படின்னார். சிவகணங்கள் 2000 வெள்ளம். முருகருக்கு பார்த்தீங்களா எவ்வளோ போருக்கு அனுப்புறதுக்கு எவ்வளோ பேர் கூட அனுப்புறாரு பாருங்க சாமி. பூதகண தலைவர் வந்தார்கள், கூட 2000 வெள்ளம் பூதங்களை கூட்டின்னு வந்து கைலாயம் முழுக்க அவ்வளோ மக்கள். இப்போ நீங்க எல்லாரும் போய் முருகனுக்கு உறுதுணையாக இருந்து இந்த சூர சம்ஹாரம் நிகழ்த்தி வாங்க அப்படின்னு சொல்லி முருகனுக்கு சிவபெருமான் அனுப்புறார். இந்த 2000 வெள்ளம் பூதங்களை பார்த்தார், எல்லாருக்கும் மாட்டி விடு போர்க்கள உடை. 2000 பூதங்கள் இருக்குது, தொடைக்கு தாண்டி துணி கட்டினது கிடையாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வாரியர் ட்ரெஸ் வாங்கி மாட்டி விட்டாச்சு. எல்லாம் போருக்கு அப்படியே ரெடியா இருக்குது, எப்படா வருவான் தூரம், அதாவது பசியில் இருக்குது, ஆப்டா போதும் முழுங்கிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் தயாராக, சாமி உத்தரவிடுங்க நாங்கள் இப்பயே போகிறோம் அப்படின்னு காத்துன்னு இருக்காங்க எல்லாம். இப்போ சாமி வந்து இத்தனை வகையான இது கொடுத்தாச்சு. 12 11 ஆயுதம் ஏகதாச ருத்ரிலேருந்து, 2000 வெள்ளம் பூதம், 1,09,000 பேர், நவ வீரர்கள், பூதகண தலைவர்கள், இவ்வளோ கூட்டத்தையும் கொடுத்து சாமி ஆயுதங்களை கொடுத்து சாமி நினைக்கிறார், தன்னுடைய திரிசூலத்துக்கு இணையாக ஒரு சக்தி மிகுந்த ஆயுதத்தை முருகனுக்கு புதுசாக தரணும்னு நினைக்கிறார்.
சிவபெருமானுடைய சூலாயுதம் இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி கொண்டது தனித்தனித்து நிற்கும். மூ இலை, சென்டர்ல ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி சூலம், திரிசூலம், மூ இலை, இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இந்த மூணுத்தையும் ஒன்னா இணைத்தா எப்படி ஒரு சக்தி கிடைக்கும்? இதை விட ஒரு படி கூடுதலாக அதனுடைய பவர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அந்த இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி இணைத்து வேலாக கொண்டு வந்தார். பல கற்புக்கரசிகளுடைய அக்னி, ஜடர அக்னி, பூத அக்னி, பிரபஞ்ச அக்னி, தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய அக்னி, எல்லா விதமான அக்னி, பல முனிவர்கள் செய்த தவாக்னி, மொத்தத்தையும் சேர்த்து ஒரு எல்லையற்ற ஒரு சக்தி மிக்க ஒரு ஆயுதமாக வேலாயுதத்தை வர வச்சார் சிவபெருமான். சாமி கையில வந்து நின்னுது. ஏங்க, உலகத்துல இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு யாருக்குன்னா பேர் வைப்பாங்களா? டேய் கட்டப்பாறைன்னு வாங்களா? டேய் மண்வெட்டின்னுவாங்களா? அடே கத்தி அப்படின்னு பேர் வைப்பாங்களா? ஒரே ஒரு பேர், ஒரு ஆயுதத்துடைய பேர் தான் எல்லாருக்கும் வைக்கலாம். அது என்னன்னா வேலாயுதம். சக்தி வேலு, ஞான வேலு, ரத்தின வேலு, வைரவேலு, வேலு, இவ்வளோ பேர் வைக்கிறாங்க இல்லையா? ஏன்னா இதுக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. ஏமா ஒரு ஆயுதம்னா அது போயிட்டு அந்த செயல் மட்டும் செய்துட்டு அப்படியே விழுந்துரும். ஆனால் இந்த ஆயுதம் போய் வேலையை முடிச்சுட்டு கைக்கு ரிட்டன் வரும். அதனாலதான் வேல் விட்டார்னு சொல்ல மாட்டாங்க, வேல் வாங்கினார்னு சொல்லுவாங்க. சாமி வேல் விட்டா போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து நிற்குங்க கையில. வேல் விட்டதை குறிப்பிட மாட்டார்கள், வேல் வாங்கினார் தான். அது வந்து நிற்கும், அவர் கையில வந்து நிற்கும் மறுபடியும். அப்படி ஒரு வல்லமை மிக்க ஒரு ஆயுதத்தை, ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய அந்த பிரணவ அமைப்புடைய அந்த வேலை சிவபெருமான் வந்து எடுத்து தருகிறார். கந்த புராணத்துல சிவபெருமான் வேல் கொடுத்தாருன்னு தான் இருக்குது, கச்சியப்பர் பண்ணிக்கிறார். ஆனா அதுவே சிக்கல்ல போய் தல புராணம் பார்த்தா அங்க அம்பாள் கையில இருந்து வேல் கொடுத்ததா இன்னும் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. ஆனா இதுல வந்து கச்சியப்பர் வந்து சாமி கொடுத்தாருன்னு தான் கொடுக்குறாங்க. ஆனா வாரியார் சுவாமிகள் கந்த புராணம் பேசும்போது எப்படி சொல்றாருன்னா, சிவபெருமான் அந்த வேலை வர வைத்து சக்தி கையில கொடுத்து கொடுக்குறாருன்றது குறிப்பிடுறார். வாரியார் சுவாமியுடைய சொற்பொழிவுல வரும் அது. சாமி வாங்கி அதை அம்மா கையில கொடுத்து, அம்மா சக்தி பராசக்தி நீ மகன் கையில ஒப்படைன்னு சொல்லி அம்மாள் கிட்ட கொடுத்து முருகர் கிட்ட கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த தலபுராணத்துக்கு ஒத்து வந்துடும். அப்படி அவர்கிட்ட வேலை முருகப்பெருமான் கிட்ட கொடுக்கிறார்கள். முருகப்பெருமான் வேலை வாங்குறார். வாங்கிட்டு பார்த்தா பக்கத்துல நவ வீரர்கள், அதை சுற்றி அத்தனை பூதங்களும் வைத்துக்கொண்டு எல்லாரும் இருக்கிறாங்க. அப்பா அம்மாவை 3 முறை வலம் வந்தாராம் முருகன். பாருங்க, பிரணவ பொருளோன் சிவபெருமானுக்கு இணையானவன், அவருடைய நெற்றி கண்ணிலேருந்து வந்தவன் என்ன பண்றாரு? தாய் தந்தையரை நிக்க வச்சு வலம் வருகிறார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எல்லாத்தோட உலகத்துல தாய் தந்தையர் தான் முக்கியம். முருகனே செய்து காமிக்கிறாங்க. பேரண்ட்ஸை நிக்க வச்சு அப்படி ஒரு 3 சுத்து வலம் வந்து அவர்கள் பாதத்தை தொட்டு வணங்கி கிளம்புறார் போருக்கு. எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் சரி, எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் சரி, ஏதாச்சும் உனக்கு வெற்றி வேணுமா, பெத்தவங்களை நிக்க வச்சு அதை அவங்க பாதத்தை கும்பிட்டு மனசார ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும். இந்த முருகன் செய்துட்டு காமிச்சிருக்கிறார். சாமி செய்கிறாருங்க. நிக்க வைத்தார். தாய் தந்தையரை 3 முறை வலம் வந்தார். அப்பா அம்மா பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். முருகா நீ சென்று நல்லா வென்று வா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி ஆரத்தி எடுத்து அவரை அனுப்பி வைக்கிறார்கள். பக்கத்துல இருந்து நாராயணர் சொல்றார், வெற்றி வேல் முருகனுக்கு அப்படின்றார். திருமால் கூட இருக்கிறவங்களா அரோகரா அரோகரா, பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் அரோகரா. திருமால் சொல்றார் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு. திருக்கைலாயம் முழுக்க அந்த சத்தமா இருக்குது. உடனே திருமால் பிரம்மன் இந்த இந்திரன் எல்லாரையும் கூப்பிட்டு சாமி சொல்றார், நீங்களும் அவர் கூடயே போயிட்டு வாங்க, போய் இந்த சூரனை அவுணனை வென்று எல்லாரும் வெற்றியோடு வாங்கன்னு சொல்லி இவர்கள் அனைவரையும் அவர் அனுப்பி வைக்கிறார். முருகர் கூட நாரதரும் வருகிறார். இப்போ இவங்க எல்லாரும் கைலாயத்தை விட்டு புறப்பட்டு ஆகாயத்திலிருந்து இப்போ பூலோகம் நோக்கி வருகிறார்கள். ஆகாயத்தையும் பூலோகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்தை வந்து அடைந்தார்கள். இப்போ முருகப்பெருமான் வந்து அங்கேருந்து கைலாயத்திலிருந்து புறப்படும் போது தேர் அனுப்புறார் சாமி. என்ன தேர்னா, தேர் ஓட்டி யாருன்னா வாயு பகவான். வாயு பகவானை அமர வைத்து தேர்ல முருகப்பெருமானை ஏற்றிக்கொண்டு இவங்க எல்லாம் வருகிறார்கள். வந்து இந்த ஆகாயத்துக்கும் பூலோகத்துக்கும் இடைப்பட்ட அந்த ரெண்டும் சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து சேர்கிறார்கள். சேர்ந்த இடத்த பார்த்தா அங்க ஒரு பெரிய ஒரு மலை இருக்குது. அன்றில் பறவைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நீட்டா, அப்படி ஒரு நீட்டா இருக்கும் அந்த அன்றில் பறவை. அந்த அமைப்புல இருந்துதான் அங்க கிரௌஞ்சகிரின்னு ஒரு மலை. அந்த மலையை பார்த்தாருங்க திருமால், அப்படியே மனம் அப்படியே நொந்துட்டாராம். பிரம்மா அப்படியே இடிஞ்சிட்டாராம். தேவேந்திரனுக்கு கை கால்லாம் நடுங்குதான். ஏன்னா அந்த கிரௌஞ்சகிரி மலையை ஒட்டி தான் தாரகாசூரன் என்று சொல்லக்கூடிய சூரனுடைய முதல் தம்பி இருக்கக்கூடிய இடம். கிரௌஞ்சகிரி பின்னாடி மாயப்பட்டணம்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்தை ஆட்சி புரிந்து கொண்டு இந்த கிரௌஞ்சகிரினா அது ஒரு பெரிய அரக்கன், மயக்கம் தரக்கூடிய அரக்கன். அந்த மலையை முன்னாடி வைத்துக்கொண்டு மாயாபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்துல தாரகாசுரன் என்று சொல்லக்கூடியவன், எப்படின்னா உடம்பு மனித உடம்பு, முகம் யானை முகம் கொண்ட அரக்கன், மிகப்பெரிய அரக்கன். அவன் அந்த இடத்தை ஆட்சி புரிந்து வருகிறான். சூரபத்மனுடைய முதல் தம்பி சூரபத்மன் தென்கோடியில் இருக்கிறார், இலங்கை தாண்டி தெற்க. இந்த பூலோகமும் ஆகாமியமும் சந்திக்கக்கூடிய இடத்துல தம்பியை தூக்கி போட்டார். இந்த இடத்துல மாயாபுரி பட்டணம் சொல்லி இந்த இடத்துல இவர் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்தாண்ட வந்தவொடனே திருமாலுக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குதான். ஐயோ இவ்வளோ பெரிய அரக்கன் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி திருமால் நடுங்கிறார். தேவர்கள்லாம் அப்படியே பதறாங்க. முருகப்பெருமான் அந்த இடத்துல வந்து நின்றார். நின்ன பின்னாடி நாரதர் முருகர்கிட்ட கொஞ்சம் பேசுறார். அந்த இடத்த பார்த்தோடனே திருமாலும் பிரம்மாவும் நடுங்குறாங்க. தேவேந்திரன் அப்படியே நடுங்கி வந்து திருமால் பின்னாடி ஒளிஞ்சிக்கினான். இந்த இடத்த பார்த்தவனு நாரதர் போய் முருகர்கிட்ட பேசுறார். முருகா, அப்பா அனுப்பியிருக்காங்க, நம்ம போருக்கு வந்திருக்கிறோம். அதோ தெரியுது பாருங்க ஒரு பெரிய மலை, இது பேர் கிரௌஞ்சகிரின்னு சொல்லுவாங்க சாமி. கிரௌஞ்சன் என்ற அரக்கன், மிக கொடிய அரக்கன். அவன் அது உள்ள யார் வந்தாலும் அவங்கள மயக்கிடுவான். அந்த கிரௌஞ்சகிரியை மையமாக வைத்து மாயாபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தாரகாசுரன் என்று சொல்லக்கூடிய சூரபத்மனுடைய தம்பி, கொடுமையான அரக்கன், மிக வல்லமை பொருந்தியவன், அவன் அங்கிருந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான். சூரனுடைய முதல் தம்பி. இவனை நம்ம அழித்தால்தான் சூரபத்மனை வெல்வது மிகப்பெரிய எளிது. சாமி, இது ரொம்ப பயங்கரமான இடம், நம்ம இங்க வந்திருக்கிறோம். தாரகனை வென்றிடேல் சூரனை வெல்வது மிக எளிது. அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. அதனால முருகா, இது இவனை தான் நம்ம முதல் நம்ம இது பண்ண வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட நாரதர் எடுத்து உரைக்கிறார். இதுக்கு முருகர் சொல்றார், அச்சமுற வேண்டாம், தாரகனை வென்று நம் செல்வது உறுதி, கிரௌஞ்சனையும் தாரகனையும் வெல்வது உறுதி, அச்சமுற வேண்டாம் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் வந்து நாரதர்கிட்ட எடுத்துரைக்கிறார். எடுத்து உரைச்ச உடனே நாரதரை கூப்பிடுறாரு, இப்படி இந்திரன் இங்க வாங்க, என்ன முருகர்கிட்ட பேசியிருந்தீங்களா, என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, தேவேந்திரன் எங்கன்னாரு, ஒரு வேலையாக பின்னாடி நிற்கிறேன்னு சொன்னேன்னு. அட போங்க சாமி, உங்களுக்கு நக்கல் பண்ணுறதுக்கு வேற நேரமே இல்லையா, என்ன சாமி சொன்னீங்கன்னு? ஒன்றும் இல்லைடா, அதான் இந்த தாரகனை வென்றால்தான் நம்மளுக்கு வெற்றி நிச்சயம், இவரை போடுறதுக்கு தான் மெயின் அப்படின்னு சொன்னேன். சாமி என்ன சொன்னார் அப்படின்னு. பார்த்துக்கலாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாரகம் தானே பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னாரு. சரி, அப்போ முருகரே சொல்லிட்டாரா, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லின்னு இருக்கும்போது முருகப்பெருமான் தன்னுடைய நவ வீரர்களையும் அழைத்தார். தன்னுடைய தம்பிகளான நவ வீரர்களை அழைத்தார். வீரபாகு, வீரகேசரி, வீரமா மகேந்திரன், வீரமா மகேஸ்வரன், வீரமா புரந்தரன், வீராந்தகன், வீரமார்த்தாண்டன், வீரராக்கதன், வீரதீரன் ஆகிய நவ வீரர்களையும் தன்னோடு அழைத்தார் முருகன். அழைத்து, நீங்க 9 பேரும் 1000 வெள்ளம் பூதங்களை அணைத்து கொண்டு நேரா போங்க. இந்த மாயாபுரியிலிருந்து இப்போ வந்து நம்ம இங்கே வரோம்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் அந்த காவலாளிகள்லாம் வந்து அவங்க வந்து சரியாக பாதுகாத்துட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் நேராக போங்க, எல்லாரையும் இது பண்ணுங்க, இந்த விஷயம் தாரகனுக்கு போவோம், அவன் வெளியே வருவான், உங்கள்கிட்ட போரிடுவான், நீங்கள் போர் பண்ணிகிட்டே இருங்க, இடையில வந்து நான் மற்றதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் நவ வீரர்களை அழைத்து வீரவா கிட்ட சொல்லி அந்த போருக்கு அனுப்புகிறார். என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இந்த கந்தபுராணத்துடைய மொத்த வீடியோ பார்க்கணுன்னா இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி அனைத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.